வணக்கம். sathya shiva crafts நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா ஒரு hand bag தான், ஸ்மால் hand bag. நம்ம ஷோல்டர்லேருந்து தொங்க விடுற மாதிரி வந்து மேக் பண்ணியிருக்கேங்க. இந்த கூட இந்த கூடையோட ஃபுல் டுட்டோரியல் வந்து ஒரு நாள் வந்து நான் என்னோடய வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணுறேன். ரெண்டு கூடைங்க மேக் பண்ணியிருக்கேன். ரெண்டுமே வந்து ஆரஞ்சு கலர் தாங்க. ஆரஞ்சு கலரில் ஆரஞ்சு வித் ஒயிட் ஒன்று, ஆரஞ்சு வித் சாண்டல் ஒன்று, அந்த மாதிரி வந்து கூட மேக் பண்ணியிருக்கோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதுக்கு வந்து லாக்லாம் செட் பண்ணியிருக்கேன். லாக் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து அந்த மேக்னெட்டிக் லாக் இருக்கு இல்லையா, அது வேணாலும் வச்சுக்கலாம். நான் அந்த பூ நான் கொடுத்துருக்கிறதுனால மேக்னெட்டிக் லாக் அவ்வளோதான் ஃபிட் பண்ண முடியாதனால நான் வந்து இந்த பூ லாக்கே, ஃப்ளவர் லாக்கே வந்து வச்சுருக்கேன் வச்சுருக்கேன். இந்த லாக்கை பார்த்தீங்களா, லாக்கில் வந்து நடுவில் வந்து ஒரு பீட்ஸ் வச்சு இந்த பூ டிசைன் பண்ணியிருக்கேன். இந்த கூடை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. உள்ற எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குன்னா ரெண்டு ரெண்டு purse உமே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சைஸு. உள்ற பாருங்கள். இதில் வந்து நம்மளுடைய mobile வச்சுக்கலாம். நம்ம நமக்கு என்ன கொஞ்சம் திங்ஸ் தான் இதில் வைக்க முடியும். நம்ம பென்னு, mobile, அதுக்கப்புறமால நம்ம நம்ம ஸ்மால் purse ஆக யூஸ் பண்ணுறதுக்கு இது மாதிரிலாம் வந்து இதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பே இந்த பேகு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது வந்து ஸ்மால் சைஸில் உள்ளது. இது வந்து அதை விட கொஞ்சம் பெருசுங்க. இதுக்கு வந்து ஒயிட்லேயே லாக் வச்சுருக்கேன். அதை ஒயிட்லேயே லாக் வச்சு இங்கே பாருங்கள் இந்த லாக் எவ்வளோ ஃபிட்டாக இருக்குன்னு. இது மாதிரி வச்சுட்டு உள்ற பேக் எப்படி இருக்குது பாருங்கள். இது இந்த இதுக்கு இந்த இந்த கூடைக்கு வந்து நான் எவ்வளோ ஒயர்லாம் வச்சுருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். எவ்வ கட் கட்டு ஒயர் எவ்வளோது, பேஸ் எவ்வளோது போட்டிருக்கேன்னு. இதுக்கு வந்து நான் பதினாறு ஒயர் எடுத்திருக்கேங்க. பதினாறு ஒயர் எடுத்துக்கிட்டு பேஸ் வந்து ஆறு. சரிங்களா. நான் டிஸ்கிரிப்ஷனில் மொத்தமாகவே மெஷர்மெண்ட்ஸ் கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க வந்து டிஸ்கிரிப்ஷன் செக் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து லென்த்து வந்து பதினாறும் பேஸ் வந்து ஆறும் வச்சுருக்கேன். ஆறு வச்சு நான் அந்த கூடையை வந்து மேக் பண்ணியிருக்கேன். இந்த சைடில் வந்து என்ன பண்ணணும்னா இது மாதிரி நம்ம அதாவது அதிகமாக ஹோல்ஸ் தெரியும் இல்லையா, நம்ம அந்த பேஸ் அப்படியே கொண்டு போனோம்னா ஃபுல்லாக இங்கே ஹோல்ஸ் தெரியும், நம்ம purse மாதிரி யூஸ் பண்ண முடியாது. இந்த ஒயரை என்ன பண்ணணும்னா ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணி நாட் போடணுங்க. அந்த மாதிரி போட்டிருக்கேன். போட்டு கூம்பு வடிவில் வச்சுருக்கேன். இதுலேயே வந்து நம்ம அந்த கூம்பு வடிவு இல்லாமல் ஒரு ச சதுரம் மாதிரி இந்த மூடி வரணும்னாலும் வந்து என்கிட்ட வாங்கிக்கலாம். அந்த மாதிரி என்கிட்ட வந்து கிடைக்கும். அதுக்கப்புறமால இந்த மூடியில் வந்து டிசைனுக்காண்டி வந்து ஒரு ஆரஞ்சு கலர் ஒயர் வச்சு இது பண்ணியிருக்கேன். இந்த ஆரஞ்சு கலர் ஒயர் வந்து நாலு அடியில் எடுத்திருக்கேன். இந்த பூவுக்கு வந்து நான் ஏழு அடியில் வந்து ஃப்ளவருக்கு வந்து ஏழு அடியில் ஒரு ஒயர் தாங்க கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணி இந்த லாக்குக்கு வந்து வந்து ரெண்டரை அடி, சரிங்களா, ரெண்டரை அடியில் ரெண்டு ஒயர் கட் பண்ணி இந்த லாக் செட் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குது பாருங்கள் இந்த லாக். இந்த லாக் வந்து கரெக்டாக ஃபிட் பண்ணலாங்க. அப்போ தான் வந்து எடுத்துக்காது. ஹேண்ட்பேக் வந்து இதுக்கு வந்து பத்து அடியில் மூணு ஒயர் எடுத்து பெரிய பேகுங்க. ஹேண்ட்பேக் கைப்பிடி பார்த்தீங்களா, பெரிய கைப்பிடி. அந்த மாதிரி வந்து நான் தொங்க விட்டுருக்கேன். தொங்க அதாவது தொங்க விடுற மாதிரி வந்து கைப்பிடி வந்து போட்டிருக்கேன். சரிங்களா. இப்போ இந்த பேக்கோட சைஸ் பார்த்தீங்களா, இது வந்து மீடியம் சைஸ். இது வந்து கரெக்டாக இருக்கும். அதை விட கொஞ்சம் பெருசாக வேணும் அப்படின்னா நம்ம நம்ம யூஸ் பண்ணுற மொபைலை பொறுத்து mobile வைக்கிறதுக்கு தகுந்தாப்புல தான் மோஸ்ட்லி இந்த மாதிரி purse லாம் வந்து வாங்குவாங்க. இது வந்து கொஞ்சம் சின்ன சின்ன சைஸ், அதை விட கொஞ்சம் பெரிய சைஸ் அப்படின்னா இந்த கூடை. இந்த கூடைக்கு வந்து நான் வந்து பதினெட்டு போட்டிருக்கேன். லென்த் வந்து பதினெட்டு வச்சுருக்கோங்க. பதினெட்டு வச்சு பேஸ் வந்து ஆறு. அதே மாதிரி தான் இந்த சைடு வந்து ஒரு ஜாயிண்ட் போட்டுக்கணும். அதாவது ரெண்டு ரெண்டு நா ரெண்டு ரெண்டு ஒயராக சேர்ந்து ஒவ்வொரு நாட்டாக ஜாயின் போட்டு இங்கே வந்து அதிகமாக வந்து ஹோல்ஸ் தெரியாத அளவுக்கு வந்து இந்த க அந்த purse ஐ வந்து கவர் பண்ணணும். இதுக்கு மேக்னெட்டிக் லாக்கு எப்படி உள்ள செட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். செட் பண்ணி ஒரு ஒயர் இருக்கு இல்லையா, ஒரு ஒயரில் ஒயிட் கலரை எடுத்து இந்த purse இல் வந்து ஃபுல்லாகவே அவுட்லைன் கொடுத்துருக்கேன். அவுட்லைன் கொடுத்து ஒரு பீட்ஸ் வச்சு ஒயிட் கலரில் வந்து ஃப்ளவர் வந்து செட் பண்ணியிருக்கேன் இந்த பேகு பார்த்தீங்களா. இதை வந்து நான் எப்படி இருக்கும் இப்போ பாருங்கள், லாங்காக தொங்க விட்டு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ஹைட்டில் வந்து நான் தொங்க விட்டுருக்கேன். தொங்க விட்டு பார்க்கும்பொழுது இந்த purse ஓட சைஸ் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக தெரியும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது யூஸ் பண்ணவே நல்லா பார்க்கவே நல்லா லுக்காக இருக்குங்க. பாருங்கள் இந்த கூடைங்கெல்லாம். இது மாதிரி கூடைங்கெல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா எனக்கு வந்து ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்க. என்னோட சே இந்த கூடையெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட வீடியோக்கு வந்து ஒரு லைக் போடுங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.